கோவையில் நடைபெற்ற அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தின் மாவட்ட மாநாட்டில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தின் இருபத்தி இரண்டாவது கோவை மாவட்ட மாநாடு காட்டூர் பகுதியில் உள்ள ஏஐடியூசி அலுவலக அரங்கத்தில் நடைபெற்றது. அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தின் கோவை மாவட்ட தலைவர் மணிகண்டன், துணை செயலாளர் கணேசமூர்த்தி, நிர்வாகக்குழு உறுப்பினர் தீபிகா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆறுமுகம், பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபு, ஏஐஎஸ்எஃப் மாவட்ட செயலாளர் பிரசாந்த் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். மாநாட்டில் மக்கள் பிரச்சினைகளுக்கு போராடியதற்காக வழக்குகளை சந்தித்த தோழர்களுக்கு ஆதரவாக கட்டணமில்லாமல் வழக்குகளை நடத்தி வரும் வழக்கறிஞர்களுக்கு சால்வை அணிவித்து பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டது. இதில் வழக்கறிஞர்கள் ராதாகிருஷ்ணன், தீபிகா, ரேணுகா ஆகியோருக்கு முக்கிய விருந்தினர்கள் சால்வை அணிவித்து பாராட்டுகள் தெரிவித்தனர். மாநாட்டில் தர்மபுரியில் நடைபெறவுள்ள மாநில மாநாட்டில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான இளைஞர்கள் கலந்து கொள்வது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர் மௌ குணசேகர் அஞ்சலி தீர்மானம் வாசித்தார். நிகழ்ச்சியில் பேசிய பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி, சமூகத்தில் பின்தங்கிய மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டால் அதனை எதிர்த்து முதலில் குரல் கொடுப்பவர்கள் இடதுசாரி இயக்கங்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது என்றும் குறிப்பிட்டார். இந்தியாவில் தற்போது பொருளாதார பிரச்சினைகள், வேலையில்லா திண்டாட்டம் போன்ற பிரச்சினைகள் அதிகரித்து வரும் நிலையில் அதனை மறைப்பதற்காக மத்திய அரசு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற சட்டத்தை கட்டாயம் கொண்டு வருவோம் என்று கூறி வருவதாக கூறிய அவர், எனவே இதுபோன்ற இயக்கத்தில் உள்ள இளைஞர்கள் இந்திய நாடு அனைவருக்குமான நாடு என்பதை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். இறுதியாக தேசிய குழு உறுப்பினர் கலை அஸ்வினி நிறைவுரை வழங்கினார்.